வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சிறுகீரையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சிறுகீரை பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் நிறைய மினரல்ஸ்கள் நிறைந்திருக்கக்கூடிய கீரையாக இருக்குது. Vitamin A, vitamin B, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இரும்புச்சத்து, பொட்டாசியம், மேங்கனீஸ், மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் எல்லாமே சிறுகீரையில் இருக்குது. இது அனைத்துமே உடலினுடைய எலும்பு வளர்ச்சி, எலும்பு உறுதியாக இருக்கிறதுக்கு, இதயம், ரத்தம், நரம்புகளினுடைய சீரான இயக்கம் என ஒட்டுமொத்த உடலுக்குமே நன்மைகளை செய்யக்கூடியது தான். ஸோ குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி பெரியவர்கள் வரைக்கும் அனைவருமே சிறுகீரை எடுத்துக்கொள்ளும் போது இந்த ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு சிறப்பாக கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். மலச்சிக்கல் பிரச்சனை விடுபடுவதற்கு சிறுகீரை எடுத்துக்கலாம். நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய கீரைகளில் சிறுகீரையும் ஒன்று. இதன் காரணமாக இதை நம்ம சாப்பிடும்போது வயிற்றில் உணவு நமக்கு நல்லாக செரிமானமாக ஆரம்பிக்கும். மேலும் தீவிரமான ஒரு மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த மலச்சிக்கல் பிரச்சனை இதெல்லாமே நமக்கு வந்து சிறுகீரை சரி பண்ணிடும். ஸோ இப்போ நம்ம மலச்சிக்கல் பிரச்சனை, செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் அவதிப்படுறோம் அப்படின்னா நம்ம நீர் சத்தும் நார் சத்தும் குறைவான அளவில் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் வளமான அளவில் நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம எடுத்துக்கொள்ளணும். சிறுகீரையில் வளமான அளவு நார் சத்து இருக்குது. அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது செரிமானத்திற்கு ஹெல்ப் பண்ணி ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களில் வந்து இறுகி போகாமல் உங்களுக்கு வெளியேற்றக்கூடிய வேலைக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதனால் சிறுகீரை சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை விடுபடலாம். சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சிறுகீரைகள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா கழிவு நீக்க மண்டல வேலை வந்து அங்கே தான் நடக்குது. ஸோ இப்போ நமக்கு வந்து இந்த சிறுநீரகத்தின் வழியாக நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய சிறுநீருடைய நம்மளுடைய அந்த உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சு கிருமிகள் எல்லாமே நமக்கு வந்து வெளியேற்றப்படுது. இப்போ சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்களை நீக்குவதற்கும் நமக்கு சிறுகீரை வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ சிறுநீரகங்கள் சிறப்பாக செயல்பட விரும்புபவர்கள் வாரத்தில் ஒரு தடவை சிறுகீரையை சமைத்து சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதன் மூலமாக அவங்களுக்கு அந்த சிறுநீரகங்களில் எந்த விதமான தொற்றும் இருக்காது. அதனுடைய கழிவு மண்டல வேலை சிறப்பாக நடக்கும். சிறுநீரக கற்கள் உங்களுக்கு வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து உருவாகாது. ஒருவேளை கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து உருவாகி இருக்கு அப்படின்னா அதை கரைத்து நீங்கள் வந்து வெளியேற்றிக் கொள்ளலாம். ஸோ அந்த ஒட்டுமொத்த கழிவு நீக்க மண்டல வேலையுமே சிறப்பாக வைத்து உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து சிறுநீர் மூலமாக வெளியேற்றுவதற்கு சிறுகீரை நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சிறுகீரை எடுத்துக்கலாம். சிலருக்கு வந்து கல்லீரலில் அதிக அளவு நச்சுக்கள் சேருவதாலும் அதீத கல்லீரல் அழற்சினாலும் கல்லீரலில் வந்து வீக்கம் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை சரி செய்வதில் நம்ம பாகற்காய் வந்து ஒரு சிறந்த உணவாக நிறைய பேர் வந்து எடுத்துக்குவாங்க. இப்போ பாகற்காயை பொறுத்தும் போது வந்து பார்த்தோம்னா நீங்கள் உங்களுடைய உணவுகளை என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சிறுகீரையை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் கல்லீரல் உங்களால் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். ஸோ வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை நீங்கள் வந்து சிறுகீரை உணவுகளை சேர்க்குறீங்க, இல்லை வாரத்தில் ஒரு தடவையாவது சிறுகீரை உங்களுடைய உணவுகளை சேர்க்குறீங்க அப்படின்னா கல்லீரலில் இருக்கக்கூடிய வீக்கங்கள் வந்து உங்களுக்கு குறைக்கப்படும். கல்லீரலில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் வந்து உங்களுக்கு அகற்றப்படும். நச்சுக்கிருமிகள் அனைத்தும் வெளியேறி கல்லீரல் வந்து சுறுசுறுப்பான ஒரு உறுப்பாக மாறிடும். ஏன்னா நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகளிலே தன்னை மீண்டும் மீண்டும் செல்களை புதுப்பித்துக் கொண்டு இயங்கக்கூடிய ஒரு உறுப்பு கல்லீரல் தான். ஸோ அப்படிப்பட்ட உறுப்பு எந்த விதமான பாதிப்புக்கும் வரக்கூடாது அப்படின்னா ஆல்கஹால் குடிக்கிறதெல்லாம் நம்ம நிப்பாட்டிட வேண்டியது அவசியம். மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்காம நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு வந்து கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கு அப்படின்னா நீங்கள் சிறுகீரை எடுத்துக்கொள்ளும் போது அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணிக்கொள்ளலாம். இன்னும் குறிப்பாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு நம்ம சிறுகீரை எடுத்துக்கலாம். நமக்கு ரத்த சோகை குறைபாடு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா ரத்தத்தில் ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கை வந்து கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது அவசியம். அப்போ நமக்கு ரத்த சிகப்பணுக்கள் வந்து குறையக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா இரும்புச்சத்து குறையாமல் இருக்கணும். இப்போ நம்ம சிறுகீரையை வாரத்தில் ஒரு தடவை சாப்பிடும்போது நமக்கு ரத்தத்தில் வந்து இரும்புச்சத்து கிடைக்க ஆரம்பிக்கிறதால ரெட் பிளட் செல்ஸோட லெவல் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நமக்கு வந்து கரெக்டான லெவலில் உடல் உள்ளுறுப்புகளுக்கு எல்லா பா பாகங்களுக்குமே ஆக்சிஜன் வந்து சப்ளை பண்ணும். ஸோ அதனால் ஆக்சிஜன் சப்ளை கரெக்டாக கிடைக்கிறதால நமக்கு அந்த கவனமின்மை, மயக்கம், குமட்டல், வாந்தி, உடல் சோர்வு, உடல் பலவீனம் இந்த மாதிரி அனிமியாவுக்கான அறிகுறிகள் எதுவும் இருக்காது. அந்த அறிகுறிகளை நம்ம விடுபட்டு விடலாம். அதுக்கு தான் நம்ம வந்து சிறுகீரை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ அப்படி எடுத்துக்கிட்டோம்னா ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. நமக்கு ரத்தம் சுத்திகரிக்கப்படும். கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கு, கண் பார்வை நலம் பெறுவதற்கெல்லாம் நம்ம சிறுகீரை எடுத்துக்கலாம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்களை கண்கள் இல்லைன்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே நம்மளால் வழக்கமாக செய்ய முடியாது. எனவே கண் பார்வை வந்து நன்றாக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் இன்றைய காலங்களில் நிறைய பேருக்கு வந்து கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு பல விதமான காரணங்கள் இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ சிறுகீரை அவங்க எடுத்துக்கொள்ளும் போது விட்டமின் ஏ சத்து அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இது கண்களில் ஏற்படக்கூடிய கண் புரையை தடுக்குது. மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றின் நலத்தையும் மேம்படுத்துறதால கண் பார்வையை கூர்மையாக வைத்துக்கொண்டு கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகளை நமக்கு எதுவும் தடுத்து விடும். ஸோ அதனால் நம்மளுடைய கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு ஏற்படாது. நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு சிறுகீரை எடுத்துக்கலாம். உடலினுடைய அந்த இம்யூன் பவர், நோய் எதிர்ப்பு திறன் வந்து வயது கூடிக்கொண்டே செல்லும்போது குறைந்து கொண்டே வரும். இந்த மாதிரி டைமில் நம்ம சிறுகீரை சாப்பிட்டு வரும்போது அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ரத்தத்தை கலந்து அதில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்தும். ஸோ வெளியிலிருந்து உடலுக்குள் வரக்கூடிய நோய்களை உண்டாக்கக்கூடிய அந்த ஆபத்தான நுண்ணுயிர்களை எதிர்த்து போராடி அதை உடலிலிருந்து அழித்து தொற்று நோய்கள் ஏற்படாதவரை பாதுகாக்கிறதுக்கு சிறுகீரை வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்து நம்ம நலமோடு வாழலாம். தொடர்ந்து சிறுகீரை எடுத்து நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.